இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். முதலாவது, தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். ஜூலிதா என்றொரு கிறிஸ்தவ பெண்மணி இக்கோனியாவில் வசித்து வந்தாள். அந்த பட்டணத்திலே விக்கிரகங்களுக்கு பலியிட வேண்டும் என்று அறிக்கை வாசிக்கப்பட்ட போது அவள் தன் சிறிய மகனான சிரிக்கஸ் என்பவனையும் இரண்டு வேலைக்காரிகளையும் தன்னோடு அழைத்து கொண்டு பட்டணத்தை விட்டு ஓடிவிட்டாள். ஆயினும் டார்லஸ் என்ற பட்டணத்தில் பிடிக்கப்பட்டு அலெக்சாண்டர் என்ற தேசாதிபதியிடம் கொண்டு போகப்பட்ட போது தான் ஒரு கிறிஸ்தவள் என்று அறிக்கையிட்டாள். அதனால் அவள் இளம் குமாரனை அவள் கையிலிருந்து பிடுங்கிக் கொண்டனர். அவளை ராக் என்ற சித்திரவதை கருவியில் வைத்து வதைத்தனர். இதை கண்ட குழந்தை தாயிடம் போக எண்ணி கதறி அழுதது. எத்தனை பரிதாப நிலை! வேதனையை கூட தாங்கிக் கொள்ளலாம், குழந்தையின் அழுகுரலை கேட்க முடியுமோ? சற்று சிந்தித்து பாருங்கள். ஆனால் இவள் தன் உள்ளத்தை இயேசுவின் அன்பினால் நிரப்பிக் கொண்டாள். குழந்தை அழகிய குழந்தையாக இருந்ததால் தேசாதிபதி குழந்தையை தூக்கி அழாதபடி அதை சமாதானப்படுத்திக் கொண்டிருந்தான். ஆனால் பிள்ளையோ அழுது கொண்டே இருந்தது. தாயோ நான் ஒரு கிறிஸ்தவள் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருந்தாள். இதை கவனித்துக் கொண்டிருந்த பிள்ளை தாய் சொன்னதை கேட்டு அர்த்தம் தெரியாமலேயே நான் ஒரு கிறிஸ்தவள் என்றது. இந்த வார்த்தையை கேட்டதும் தேசாதிபதிக்கு மிகுந்த கோபம் உண்டாயிற்று. பிள்ளையை தரையில் எறிந்து விட்டான். பின்பு தாய் ராக் என்ற கருவியிலிருந்து காணும் வண்ணமாக அந்த அழகிய குழந்தையினுடைய தலையை தரையில் மோதி அடிக்க மூளை சிதறியது. பிள்ளை மாண்டது. பெற்ற மனம் என்ன பாடுபட்டிருக்கும்? ஆயினும் ஜூலிதா மனம் தளரவில்லை. கடைசியாக அவளுடைய உறுதியை கண்டு அவள் தலையை வாளால் வெட்டி கொன்றனர். வேதாகமத்திலே தாய் தன் பாலகனை மறப்பாளோ என்று கூறப்பட்டுள்ளது. இயேசுவின் அன்புக்கு அடுத்த அன்பு ஒன்று உண்டென்றால் அது தாயின் அன்புதான். தன் குழந்தை எத்தனை பொல்லாங்கு செய்தாலும் குழந்தையின் நலனுக்காக பாடுபடுபவள் தாய் மட்டும்தான். இந்த அன்பை என்னவென்றே சொல்ல முடியாது. ஆம், என கருமையானவர்களே, உபத்திரவம் பாடுகள் மத்தியில் கிறிஸ்துவுக்காய் உறுதியாய் நிற்கின்றீர்களா? அர்த்தமுள்ள ஆயிரம் பேச்சை காட்டிலும் அர்த்தமுள்ள ஒரே ஒரு வாழ்வை கிறிஸ்துவுக்காய் வாழ்ந்து நம் ஓட்டத்தை ஜெயமாய் முடிக்க வேண்டும். ஏமி கார்மைக்கேல் அம்மையார் இவ்வாறு ஜெபித்தார்கள்: என்றுமே குறையாத விசுவாச பாதையில் செல்லும் அன்பினை எனக்கு தாரும் என்று.
எனக்கு இரண்டு தலைகள் இருந்தால் கிறிஸ்துவுக்காக அவை இரண்டுமே வெட்டப்பட வேண்டுமானாலும் நான் விட்டு விடுவேன் என கூறினார் ஹென்றி வாஸ். ஆம் பிரியமானவர்களே, இன்றும் அநேக நாடுகளில் தேவ பிள்ளைகள் எத்தனையோ கொடூரமான பாடுகளை பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாமோ சுயாதீனமாக விடுதலையோடு தேவனை ஆராதிக்கும் ஸ்லாக்கியம் பெற்றிருக்கிறோம். ஆனால் நம் நிலை எப்படி இருக்கிறது? அம்மா, இன்று ஏன் நீங்கள் ஆலயத்துக்கு வரவில்லை என்று போதகர் கேட்டால், ஐயா குழந்தையை தூக்கி கொண்டு வர முடியவில்லை என்று எத்தனையோ சாக்கு போக்குகளை சொல்லுகிறோம். நம்முடைய நாட்டில் உபத்திரவ காலங்கள் வந்தால் நாம் எப்படி இயேசுவுக்கு சாட்சியாயிருப்போம்? சற்றே நம்மை நிதானித்து பார்ப்போம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, எத்தனையோ மிஷனரிகள் ஆண்டவரே ரத்த சாட்சிகளாய் ஆண்டவரே மரித்திருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய தேசத்திற்கு எத்தனையோ மிஷனரிகள் வந்து தங்களுடைய ஜீவனை ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, அந்த கடைசி காலங்களில் அப்பா ஆண்டவரே சுவிசேஷம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே கேட்பதற்கு ஆண்டவரே ஒரு திறந்த வாசல் காணப்படுகிறது ஆண்டவரே. அப்பா, இந்த நாட்களில் நாங்கள் மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லத்தக்கதாக நீர் கிருபை செய்வீராக ராஜா. பாடுகள் உபத்திரவங்களோடு ஆண்டவரே கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற ஒவ்வொரு மிஷனரிகளையும் என் தேவனை பாதுகாத்துக் கொள்வீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.